எடுத்துட்டு போயிருவாங்களாமா?
ஓ, என்ன துரத்தி துரத்தி கடி டாகு ஒரு இன்னொரு டாக். நான் வீட்டு என்னங்க இவ்வளோ ஒரு கொஞ்சம் இதை வந்து பெண் குட்டி எங்கேயுமே நான் போயிட்டா குட்டி ஆகல, அடிக்க அடிச்சு முத்தாடி எடுத்துட்டு ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. கொண்டுட்டாங்க. பாதுகாத்து பரா அடிக்குது. பாதுகாத்து
சுத்திதான் இருக்கு. என்னன்னா நேத்து இந்த ஊர் யாரு இது திடீர்னு
உருவாது.
நம்ம உருகாம என்னடாங்கிற சிரி
குளிக்கிறேன்னு
குளிச்சுட்டு வர்றேன். இப்ப போடு, போடு.
பண்றத பார்ப்போம். பாதுகாக்கிறான் இருந்தானுங்க, நான் கவனிச்சேன்.
நான் ஒளிஞ்சிட்டு இருக்கிறத பார்த்துட்டோம்.
போங்க, கதவை அவன் பார்த்து
பார்த்தீங்கன்னா
தள்ளி சாத்தியிருப்பாங்க. இந்த நாலு வெளியே தாய இவன் இப்ப இந்த அது எந்த ஒரு பேதம் இல்லாம வச்சிருக்க முடியல. ஆனா இது பாரு எப்படிதான் வச்சிருக்க எனக்கே தெரியும்.
நான் எங்கே குட்டி தூக்குறோனோ வந்து பேசி சமாதானம் பண்ணதுக்கப்புறம் இப்போ நல்லா இருக்கிறான். உண்மை கூட கேட்டு பார்த்துட்டேன். நான் பார்த்துக்கிறேன், அவங்க அம்மாலாம் நான் எதுக்கு விட்டுட்டேன், அவள் என்னை தேடி வர நைட் அவங்கள காலையிலே அடிச்சு கொண்டுட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லி ரொம்ப பாருங்க. போக விடாம தடுத்து தடுக்கிறான் தடுக்கிறான்,
குட்டியை பாருங்க, கதவுல போறத.
போக விடாம தடுத்து இழுத்துட்டு வர்றான்.
பாருங்க, கதவுல போறத, சரியா?
ஆ பார்த்துக்கிறேன்ப்பா,
போறான், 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 வெளியே போறான் பாரு, அங்க பாரு, வெளியே போறான், வெளியே போறான். ஓடு, ஓடு.
தூக்கிட்டு வா, தூக்கிட்டு வா, போய் தூக்கிட்டு வா. இருங்க பாப்போம் வரானான்னு பாப்போம் என்னன்னு.
ஜெய்
இருங்க, இந்த குட்டி கீழே வந்துட்டாங்க பாருங்க பாருங்க.
இங்க வேற வந்தாச்சு. கேட்டுக்கிட்ட போயிடுச்சு பாருங்க, கேட்ல சந்தில போயிருவானல்ல.
ஓ ஓ சந்தில் போயிடுவான்னு சொல்லி வேகமா ஓடி போய் தடுக்க போயிட்டாங்க.
நீங்க இதை அப்படியே ஒரு ரவுண்டு கொண்டு வந்து காட்டுங்க.
அச்சோ அடே அப்போ சாமி, இல்ல இல்ல இங்க போயிடுச்சுன்னு சொல்லி இவனால அதுல போக முடியல.
அந்த ரவுண்டு தெரிஞ்சா இது நடந்துட்டு இருக்குதுங்க. நான் பார்த்து அகட்ட முடியல.
உடனே அடுத்து கதவை திறக்க முடியலன்னு வேகமா அந்த பக்கம் போய் கேட்டுக்கிட்ட போய் பாதுகாப்பு கொடுத்துட்டு இருக்காரு.
பேக் வலி
சே உண்மையாலுமே ரொம்ப பெருமையா இருக்குங்க, சத்தியமா பெருமையா இருக்கு எனக்கு.
உயிர் உயிர் நல்லா இருக்குதுங்க.
இவ்வளோ பார்த்தீங்களா, நம்ம வளர்த்துற விதத்துல எல்லாமே இருக்குங்க. அதுகளுக்குள்ள அந்த உணர்வுகள் எல்லாமே ஒன்று தான். இல்லை உண்மையாலுமே இவங்க சொல்லும் போது கூட சரி என்னன்னு பார்க்கலான்ட்டு தான் நானும் அமைதியாக இருந்தேன்.
குட்டி சண்டை போடுறாங்கப்பா, சண்டை போடுறா பாரு, சண்டை போடுறா பாரு.
என்னமோ சொல்கிறாங்களே என்னன்னு பார்க்கலன்னு பாருங்களேன். சத்தியமாக மிராக்கள் தாங்க உண்மையாலுமே.
போ, ஆ.
அது பாருங்க, பிடிச்சு கொண்டு வந்து இவன் பார்த்துக்கிறான், பாதுகாவலனா பார்த்துக்கிறான்.
ஏய் ஏய் சண்டை போடுற, சண்டை போட்டா அவளுக்கு கடி விழுகும்.
இதுக்கு தாய்மை உணர்வோடு இருக்கான் பாருங்க. இவன் வந்து குட்டியை போடலை, ஆண் குட்டி தான் இவன், ஆண் பிள்ளை. ஆனால் அந்த குழந்தைகளை தாய் மாதிரி பார்த்துக்கிறாரு.
இவ தான் சீட்டு வந்து வந்துடும்.
உண்மையாலுமே நல்லா வளர்ப்புங்க, உண்மையாலுமே நல்லா வளர்ப்பு. நான் பெருமைப்படுறேன், ரொம்ப பெருமைப்படுறேன். பாருங்க இது எப்படி விளையாட்டு காட்டிக்கிட்டு அந்த 4 பேரையும் பராமரிச்சுட்டு அவன் வெளியே போகிறாங்க, கேட்டை தாண்டி வெளியே போயிடுவான்னு காம்பவுண்டை சுற்றி ஓடி வந்து அந்த பக்கம் நின்று பண்ணுறான்னா சாதாரண விஷயமாங்க.
இல்லை ஒரு நிமிஷம் பார்த்தீங்கன்னா
உண்மையாலுமே சூப்பருங்க.
சரி சரி விடு, அந்த எடுக்காது.